தமிழக அரசின் அலட்சியத்தால் தென் மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை திரும்பவில்லை என தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னையில் தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. இதில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு புத்தகப்பை மற்றும் டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக அரசின் அலட்சியத்தால் தென் மாவட்டங்களில் ஆறு நாட்கள் ஆகியும் இயல்பு வாழ்க்கை திரும்பாத நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த ஒரு பணியையும் அரசு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். அமைச்சர் பொன்முடி தீர்ப்பு குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்தியா சட்டத்திற்குட்பட்ட நாடு, சட்டம் அனைவருக்கும் பொருந்தும், அதன் அடிப்படையில் சட்டம் தனது கடமையை செய்யும் என்றும் கூறினார்.
பாதிக்கப்பட்ட மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய முழு பணியை அரசு செய்யவில்லை என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. இன்னும் பாதிக்கப்பட்ட கிராமங்கள் அதிக அளவிலே இருக்கின்ற சூழல், இன்னும் தண்ணீர் தேங்கி இருக்கின்ற பகுதிகள் இருக்கிறது. தமிழக அரசை பொறுத்தவரையிலே அவசிய அவசர பணியாக இராணுவ ரீதியிலே பணிகளை மேற்கொண்டு மக்களுக்கு செய்யக்கூடிய உயர் பணியை முழுமையான முறையிலே செய்ய வேண்டும் என்பதுதான் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய வேண்டுகோளாக இந்த நேரத்தில் இருக்கிறது. இரண்டு முறை பாராளுமன்ற மேலவையிலே நான் தென் மாவட்ட மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலித்தேன். தமிழக அரசு தங்களுடைய பணியை விரைவிலே முடிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். மத்திய அரசுடைய படைகளை உடனுக்குடன் அனுப்பியது. இன்னும் அங்கே என்டிஆர்எஃப் டீம் தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழக அரசு நிவாரணத் தொகையை கேட்டிருக்கிறது. நிச்சயமாக தமிழக அரசினுடைய நிவாரணத் தொகையை குறித்து மத்திய அரசுடைய அதிகாரிகள் பரிசீலனை செய்ய இந்த பிறகு படிப்படியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு உதவிக்கரம் நீட்டும் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது.